வணக்கம். 1976லேருந்து 81 வரலும் படித்த நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம். இது பேர் அன்புக்கூடு, அன்பால் இணைக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகையை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறோம். அதுக்காக எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கெல்லாம் ஜாதி இல்லை, மதம் இல்லை, எல்லாரும் ஒரே இனம், ஒரே அந்த இனிய நாளில் வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. பட்டவர்கள் இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகையை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறோம். அதுக்காக
தேதி நல்லா சாப்பிடுங்க.
நிறைய எல்லாரும் கலந்துக்கிறோம். என்ன
தேதி
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இது போல.
தேதி சொல்லுங்க சார்.
பேசுங்க மணி, பேசுங்க.
ஆ, ஆடியோவா வீடியோவா? வீடியோவா?
ரெண்டு.
அன்புக்கூடு மாணவர்களே, அறந்தாங்கி உள்ளூர் வெளியூர்ல இருந்து வருகிற இந்த அனைத்து அன்புக்கூடு மாணவர்களுக்கும் அன்புக்கூடு சார்பாகவும் இஸ்லாமிய நம்மளுடைய மாணவர்கள் சார்பாகவும் வருகை மிகவும் சிறப்பாக உணவுகளை பரிமாறி சாப்பிட்டு சிரித்து மகிழ்ந்து நல்ல சந்தோஷமாக இங்கே இருந்தோம். இதை ஏற்பாடு செய்த அனைத்து அன்புக்கூடு இஸ்லாமிய மாணவர்களுக்கும் எங்களுக்கும் எங்களுடன் வருகிற இந்த உள்ளூர் வெளியூர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணி, இந்த பாசம், இந்த அன்பு என்றும் தொடர வேண்டும். தினந்தோறும் இது மாதிரி மகிழ்வாக பேச வேண்டும். தினந்தோறும் வாழ்த்துக்கள், நம்ம அனைவரும் வாழ்த்துக்களும், பிறந்த நாள் வாழ்த்துக்களும், திருமண வாழ்த்துக்களும் இதுபோல் கொண்டாடிக்கிட்டே இருக்கின்றோம். இதுபோல் அறந்தாங்கியில் முன்னாள் மாணவர்கள் யாருமே செய்ததில்லை, நீங்கள் செய்யலை என்று ஊர் பூரா பேசுகின்றார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அன்பு கூடு எல்லாத்தையும் சாதிக்கும் என்பதை இன்றைய தினம் இதை காண்பித்திருக்கின்றோம். இதேபோல் அன்னமிடும் நிகழ்ச்சியும் காலம் பூரா நடக்க வேண்டும் என்பது நம்மளுடைய கோரிக்கை. இதேபோல் தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியை கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
இது பாயசம் ஒரிஜினல் பாயசமா எப்படி?
அது வந்து கீரணி.
இதெல்லாம் இங்கே குடிக்காத. அதெல்லாம் இங்க உங்கள்ட்ட செஞ்சா செட் ஆகாது. அவருக்கு வேணாம், அவருக்கு கொடுங்க. இல்ல இல்ல, அவருக்கு செட் ஆகாது. வாங்கின எல்லாம் வச்சுட்டியா?
சரி.
பெஸ்டா அப்படி என்ன பெஸ்டா? முந்திரி பக்கம் தின்னுட்டேன். இது நல்லா இல்லையா? இது பன்னீரா காளானா?
ஏய் மாப்பிள, கொஞ்சோண்டு வைக்கிறேன்.
பெரிய சீன் பாடுறா நீ மாப்பிள்ள. இல்ல, அது சாப்பிட்டு வரட்டும்.
என்ன திங்கிறீல? கொஞ்சம் வைங்கடா எங்களுக்கு, நாங்க நோம்பு வச்சிருக்கோம்டா, வைடா.
அது பக்கம். ம்.
Super super. இப்பெல்லாம் பழைய சாப்பிட்றாள், பழையதுதான். யாருமே செலவழிக்க மாட்டேங்கிறான்.
தெரியல.